பிரதோஷம் அன்னைக்கு வழிபடுறதுனால என்ன சார் சிறப்பு?
இந்த பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் வந்து சந்தோஷ கதியில் இருந்துட்டு இருப்பார். அவர் சந்தோஷ கதியில் இருக்கும் பொழுது இந்த பிரதோஷ நேரங்களில் வந்து யார் யார் வழிபாடு வச்சுருக்கிறாங்களோ அந்த வழிபாடு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து கேட்ட வரத்தை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த சிவபெருமானுக்கு இருந்துட்டு இருக்குது. அதனால்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணைகிறாரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
Sir, எப்பொழுதுமே வந்து சொல்றாங்க பிரதோஷத்தை அன்னைக்கு வந்து சிவனை வழிபட்டா ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்றது வழக்கம் சார். பிரதோஷம் அன்னைக்கு வழிபடுறதுனால என்ன சார் சிறப்பு?
பொதுவாக எல்லா நாட்களிலுமே எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு பண்ணுவது சிறப்பு தான். அந்த வகையில் பிரதோஷ வழிபாடு அதிகபட்ச சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை ஆன்மீகம் எதனால் சொல்லி வச்சுக்குது அப்படின்னா, இந்த பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் வந்து சந்தோஷ கதியில் இருந்துட்டு இருப்பார். அவர் சந்தோஷ கதியில் இருக்கும் பொழுது இந்த பிரதோஷ நேரங்களில் வந்து யார் யார் வழிபாடு வச்சுருக்கிறாங்களோ அந்த வழிபாடு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து கேட்ட வரத்தை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த சிவபெருமானுக்கு இருந்துட்டு இருக்குது. அதனால் அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தை வந்து அந்த பிரதோஷ காலத்தை வந்து நம்ம பயன்படுத்தி அதற்குண்டான வழிபாடுகள் வைக்கும் பொழுது உங்களுடைய வழிபாடுகளுக்கு நல்ல வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கிடைக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. இது மட்டும் அல்லாமல் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிற மூன்று எழுத்து இருந்துகிட்டு இருக்கும். அதே ஜாதகத்தில் வந்து தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தோஷம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருந்துன்னு வைங்களே, உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த பிரதோஷ வழிபாடுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதாவது பிற தோஷங்களிலிருந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிற தோஷங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதி பிற தோஷ வழிபாட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் பிரதோஷ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யாராக இருந்தாலும் கலந்துக்கலாம். இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த லக்கணத்தை சேர்ந்தவங்க இல்லாமல் யாராக இருந்தாலும் சிவ வழிபாடு வச்சுக்கலாம். பொதுவாக சிவபெருமான வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய வழிபாடு அல்லது பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். அதுவே பிரதோஷ வழிபாடு சம்பந்தப்பட்ட வழிபாடுகளில் வந்து அதிகமாக கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அல்லது வழிபாடு பிரார்த்தனைகள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறுது அப்படிங்கிறத விட அந்த பிரார்த்தனைகளுக்கு உண்டான வரம் கிடைக்கக்கூடிய, மற்ற வழிபாடுகளுக்கு கடவுளுடைய சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும். ஆனால் பிரதோஷ வழிபாடு வந்து தொடர்ந்து வச்சுக்கும் பொழுது கண்டிப்பாக சிவபெருமானுடைய வரமே கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் நம்ம ஜாதகப்படி பரிகாரம் பண்ணி ஒரு சில தோஷ நிவர்த்தி பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கலாம். முடியாதவங்க பிரதோஷ வழிபாடு பண்ணும் பொழுது எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மை.
சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இந்த பிரதோஷ வழிபாடுல எவ்வளோ பெரிய மேன்மையை அளிக்க இருக்கு சார்?
அதாவது பிரதோஷ வழிபாடு எப்படி தொடர்ந்து நீங்கள் பிரதோஷ வழிபாடு வைக்கும் பொழுது கடவுளுடைய அருளுக்கு மேலே கடவுளுடைய அந்த சிவபெருமானுடைய வரம் கிடைக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய குல தெய்வம். கோடி தெய்வத்துக்கிட்ட நீங்கள் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அந்த பிரார்த்தனை மூலமாக ஒரு சில அருள் கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய மொத்த குடும்பத்திற்கு உங்களுடைய மொத்த வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த குலதெய்வத்தை கொடுக்கும். அதாவது கோடி தெய்வம் இருந்தாலும் இந்த உலகத்தில் எந்த கோடியில் நீங்கள் இருந்தாலும் உங்களை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு குலதெய்வத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி வம்சாவளி தெய்வமாகிய உங்களுடைய சொந்த தெய்வமாகிய உங்களுடைய குல தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்துக்கு உண்டான சிறப்பு பூஜைகள் சிறப்பு மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகப்படியோ அல்லது நீங்கள் பிறந்த நேரப்படி என்னென்ன யோகம் விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த யோகங்கள் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும். அதாவது ஒருவர் அஷ்டமியில் பிறக்கலாம், அல்லது அதிர்ஷ்டமான நாளில் பிறக்கலாம், அல்லது முகூர்த்த நேரத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய தேதி ஒரே மாதிரியாக இருந்தாலும் பிறந்த நேரம் மாறுபட்டிருக்கும் அல்லது பிறந்த வருஷம் மாறுபட்டிருக்கும். அந்த மாதிரி வருஷ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களுடைய வாழ்க்கை மாறாமல் இருக்கிறதுக்காக வருடாந்திர தேவதைகள் சம்பந்தப்பட்டது, மாதாந்திர தேவதைகள் சம்பந்தப்பட்டது, தின தேவதைகள் சம்பந்தப்பட்டது, வாராந்திர தேவதைகள் சம்பந்தப்பட்டது, பிரம்ம முகூர்த்த வழிபாடு சம்பந்தப்பட்டது, அமாவாசை பாட்டிமை சம்பந்தப்பட்ட, அஷ்டமி சம்பந்தப்பட்ட, பௌர்ணமி சம்பந்தப்பட்ட, அதாவது பிரதமை சம்பந்தப்பட்ட, நவமி சம்பந்தப்பட்ட பல்வேறு திதிகள் சம்பந்தப்பட்ட மந்திரங்களோடு பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் கண்டிப்பாக இந்த உலகத்தில் எந்த நேரமாக இருந்தாலும் எந்த நாளிகையாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாகவே கொடுக்கும். அதனால் பிறந்த இந்த உலகத்தில் சிறந்த வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அதற்கு குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு குதூகலமான பலன்களை கொடுக்கும், மொத்த குடும்பத்தையே காப்பாற்றும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான குலதெய்வ ரீதியான அடிப்படை உண்மை.
சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.